Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம sasti murugan valipadu parigaram தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வரி மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் முருகனால் ஏற்படும் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். முருகருக்கு உகந்த நாளான இந்த சஷ்டி மாதத்திற்கு 2 முறை வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு வரும். இந்த ஜூன் 1ஆம் தேதி வளர்பிறை சஷ்டியாக வருகின்றது. அன்றைய தினம் நம்ம தொழில் வளர்ச்சிக்கும், நம்ம வீட்டின் முன்னேற்றத்திற்கும், நம்ம வீட்டு பொருளாதார வளர்ச்சிக்கும் நம்ம இந்த ஒரு வரி முருகனின் மந்திரத்தை சொன்னாலே போதும். முருகப்பெருமானால் உங்கள் தொழிலிலும் சரி வீட்டிலும் சரி ஏற்படும் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் முதல் தேதியே இந்த சஷ்டி வருவது மிக மிக சிறப்பானது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அதனால் கண்டிப்பாக நம்மலாம் முருகப்பெருமானை ஒரு 5 நிமிஷமாவது இந்த நாளன்று நீங்கள் வழிபடுங்கள். அந்த மாதிரி வழிபடும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமானின் அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இப்போது இந்த சஷ்டி அன்னைக்கு காலையில் நீங்கள் விரதம் இருக்க முடியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் நான்வெஜ் எடுப்பீங்க. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா, காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு முருகருக்கு தீபம் ஏற்றி ஒரு எளிய பூஜை, அந்த பால் ஏதாவது அவருக்கு பிடிச்ச அந்த டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் வச்சு ஒரு பூஜையை செஞ்சுருங்க. அந்த மாதிரி பூஜையை செய்யும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். சொல்லி காலையிலேயே நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு மதியம் நீங்கள் நான்வெஜ் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இது கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்றவங்க மட்டும். அப்படி இல்லாதவங்க காலையில இருந்து நீங்கள் குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வணங்கி விரதமாக அனுஷ்டித்து மாலை இந்த பூஜை செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் அமர்ந்து அமைதியாக முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இன்னுமே பலன் விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறையில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் வேலாயுதாய நமக, ஓம் வேலாயுதாய நமக. மிக மிக எளிமையான ஒரு வரி முருகர் மந்திரம். இதை சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த 21 முறை அப்படின்றது நம்ம சொல்கிறது தான். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தாராளமாக சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி சொல்லுங்கள். உங்கள் மனதிற்குள் அவ்வளவு ஒரு மன அமைதி பிறக்கும், தன்னம்பிக்கை, தைரியம் அனைத்தும் பிறக்கும். மனதிற்குள் ஏதாவது சஞ்சலம் இருந்துச்சுன்னா அது நீங்கும் இந்த முருகரின் மந்திரத்தை சொல்லும் பொழுது. ஏன்னா முருகப்பெருமானையும் வேலையும் என்றென்றும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது. வேல் இல்லாமல் முருகர் எப்பொழுதும் இருக்க மாட்டார். வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வேல் இருக்கின்ற இடத்தில் நமக்கு எந்த ஒரு வினையும் இருக்காது, எந்த ஒரு தீங்கும் இருக்காது.
எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதனால் இந்த ஓம் வேலாயுதாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த முருகப்பெருமானின் வேல் நமக்கு துணையாக நிற்கும். அந்த வேல் நம்ம வினைகள் யாவையும் அழிக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை, நான் 5 வருஷமாக இதே மாதிரி தான் இருக்கேன், எந்த ஒரு முன்னேற்றமுமே வரவே மாட்டேங்குது, வீட்டுக்கு வருமானம் வந்தாலும் அது தங்க மாட்டேங்குது, மொத்தத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றமே பார்க்காதவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்கள் தொழில்லையுமே எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னா தொழில் பண்ணுற இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் தொழிலில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் முருகப்பெருமானால் ஏற்படும். அதே போல தான் வீட்லேயுமே முன்னேற்றமும் வளர்ச்சியும் முருகப்பெருமானால் ஏற்படும். முருகன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு எதிரிகளால் எந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் இல்லை, உங்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்னா எந்த இடத்துல வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் வேலாயுதாய நமக அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கட்டைகளும் தடைகளும் நீங்கும். யாராவது உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தாங்க அப்படின்னா அது எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் முருகனின் வேல் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த அற்புதமான சஷ்டி அன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி சொல்லுங்கள். உடனே ஒரு தெளிச்சியை, உடனே ஒரு மன அமைதியை, ஒரு சந்தோஷத்தை நீங்கள் உணர முடியும். அது கூடவே உங்கள் ஆசை விருப்பத்தை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளையும் நீங்கள் வைக்கலாம். சொந்த வீடு, நல்ல வேலை, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், என்ன வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் வேண்டுதலாக வைங்க. அதை அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். இதையே நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு ஒரு முருகர் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு 10 ரூபாய்க்கு மல்லிகை பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை முருகனுக்காக நீங்கள் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து முருகப்பெருமானை பார்த்து மனதிற்குள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு கைமேல் பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். உங்கள் பிஸ்னஸில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.